Thiruparankundram யாருக்கான கோயில்?
முருகருக்கானது.
அப்படிதான் எல்லாரும் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்படி அல்ல. இது அடிப்படையில் என்னன்னா அது ஒரு சிவனோட தலம் தான். இன்றைக்கும் முருகப்பெருமான் நமக்கு நிலைபேறு பெற்று அருள் புரிந்து கொண்டிருக்க இடம். இனிமேலும் மண்ணுலகம் உள்ளவரை மண்ணுலகத்தை அழியாமல் காக்கும் இடமே இந்த முருகப்பெருமான் தான் இருக்கிறார்கள். பாருங்க, முழுக்க முழுக்க திருக்குரானை மட்டுமே பின்பற்றக்கூடிய இஸ்லாமியர்கள் யாரும் தர்கா வழிபாட்டை ஏற்றுக்கொள்வது இல்லை. உண்மையிலே சொல்ல போனால் தர்காவில் போய் நீ சாமி கையெடுத்து கும்பிட்டாலோ இல்லை கீழே விழுந்து அந்த அதில் இருக்கிற ஒரு சமாதி தான் வச்சுருப்பாங்க, அந்த சமாதியை கும்பிட்டீர்கள் என்றால் அது ஒரு ஹராம். இந்துக்களுக்கு வேணுங்கிறது ரெண்டே ரெண்டு தான். ஒரு கார்த்திகை தீபம் போது மேலே ஏற்றணும், கார்த்திகை தீபம் ஏற்றணும், சிவராத்திரி மேலே கொண்டு போய் கும்பிடணும். நாடாளுமன்றத்தில் ஒரு உறுப்பினர்னா அவர் யார் வேணாலும் கூப்பிட்டு போகலாம், என்ன வேணாலும் சாப்பிடலாம், எதை வேணாலும் வலைத்தளத்தில் போடலாம். இறைவன் ஆண்டவனோட அருள் பெற்ற ஒரு மடாதிபதி மேலே போகக்கூடாது, ஆதீனகர்த்தா மேலே போகக்கூடாதுன்னா.
IraiThedi நேயர்களுக்கு வணக்கம். திருப்பரங்குன்றம் மலையில வந்து சமீப நாட்களா இரு தரப்பினருக்கிடையே ஏற்பட்டிருக்கக்கூடிய சர்ச்சை வந்து இன்னும் தொடர்ச்சியா நடந்துட்டு இருக்கு. இது குறித்தான வந்து 144 தடை உத்தரவும் பிறப்பிச்சிருக்காங்க. இது பத்தி என்னதான் நடக்குது அங்க, என்ன பிரச்சனை போயிட்டு இருக்கு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்க போறோம். நம்முடன் இணைந்திருக்கக்கூடிய விருந்தினர் சித்தர் Moongil Adiyar அவர்கள். அவர் நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம். ஐயா வணக்கம்.
வணக்கங்க.
திருப்பரங்குன்றம் மலை இது வந்து சமீபத்தில் ஒரு சர்ச்சை போயிட்டு இருக்கு, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இது பத்தி உங்களுடைய கருத்தை நீங்க சொல்லலாம்.
அதாவதுங்க, இதோட ஆரம்ப காலத்தை நம்ம எடுக்கணும். திருப்பரங்குன்றம் எங்கேருந்து ஆரம்பிச்சது, எப்படி இந்த நிலைக்கு வந்திருக்கோங்கிறது தெரிஞ்சோன்னா எளிதாக நமக்கு தீர்வு கூட கிடைச்சிடும். ஆரம்பத்தில் திருப்பரங்குன்றம் யாருக்கான கோயில்?
முருகருக்கானது.
அப்படிதான் எல்லோரும் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்படி அல்ல. அதெல்லாம் முருகனுடைய அறுபடை வீடுகளில் ஒன்று. அது உண்மைதான். ஆனால் இது அடிப்படையில் என்னென்னா அது ஒரு சிவனோட தலம் தான். முருகர் எப்படி இந்த படை வீடாகிறதுக்கு ரெண்டு காரணங்கள் இருக்கின்றன. முருகப்பெருமானோட வாழ்க்கையில் ரெண்டு வித ஒரு முதன்மையான நிகழ்வுகள் அந்த இடத்துல நடக்குது. ஒன்று, அவர் வந்து சிவபெருமான் வந்து ஓம்ங்கிற பிரணவ மந்திரத்தின் தத்துவ விளக்கத்தை பார்வதிக்கு சொல்லி கொண்டிருக்கும் பொழுது அந்த இடத்துல எதேச்சையாக வந்த நம்ம முருகப்பெருமானுடைய காதுலையும் அது விழுந்து விடுகிறது. அது காதில் விழுந்த உடனே இவருக்கு என்னதுன்னே தெரியாமல் ஒரு தெய்வீகமான ஆற்றலை, ஒரு காலத்தால் அழியாத ஒரு கல்வியை கற்றுக்கொள்கிறோங்கிறதுல அதில் நின்று அதை முழுமையாக கேட்டு விடுகிறார்.
அப்போ குரு ஒரு தகவல் இன்னொருக்கு கொடுத்துறார், ஒரு வித்தையை கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறார்னா அதை அடுத்தவர்கள் பார்க்கக்கூடாது, கேட்கக்கூடாதுங்கிறது தான் அடிப்படை. எல்லாரும் குருவிட்ட நேரடியாக வந்து கற்றுக்கொள்ள வேண்டுமே தவிர அதில் இருந்து ஓரமாக நின்று கற்றுக்கொள்ளக்கூடாதுங்கிறது நமது முறை. அது இது தெரியாமல், அது ஒன்றும் வேணுங்கிற முறையில் இல்லை, குரு சிவபெருமானுக்கு தெரியாமல் கற்றுக்கொள்ளணுங்கிற எண்ணமும் இல்லை. உண்மையிலே சிவபெருமானுக்கு இவர் அங்கே கேட்டுக்கொண்டு இருக்கிறதும் தெரியும். இருந்தாலும் அது அந்த விதிமுறைகளை அதுக்கு வந்து அதை மாறிவிட்டதால், மீறிவிட்டதால், கடவுளுடைய குழந்தையாக இருந்தாலுமே அவருமே முருகப்பெருமானே ஒரு கடவுளாக இருந்தால் கூட அவர்கள்தான் விதிமுறைகளை முழுமையாக பின்பற்ற வேண்டும். கடவுள் விதித்த விதியை பின்பற்றலைன்னா வேற யார் மக்கள் எப்படி பின்பற்றுவார்கள்? அதனால் முருகப்பெருமான் எனக்கு நான் இதுக்கு நானே பரிகாரம் தேடிக்கொள்கிறேன் என்று ஒவ்வொரு சிவத்தலமாக வருகிறார். இறுதியாக அந்த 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 பரிகாரம் வந்து Thiruparankundram மலையில் தான் நிறைவு பெறுகிறது. சிவபெருமானும் பார்வதியும் அங்கே காட்சி கொடுத்து அது ஏற்கனவே பக்கத்தில் மீனாட்சி அம்மன் திருக்கோயிலும் இருக்கிறது, சுந்தரேஸ்வரர் இருக்கிறார். இவர்கள் எல்லாரும் அங்கே இருந்தால் கூட இங்கே தான் இவருக்கு காட்சி கிடைக்கிறது. அவருக்கு அந்த என்னுடைய அந்த தெரியாமல் கேட்ட அந்த குறையிலிருந்து அவருக்கு நிவர்த்தி கிடைக்கிறது. இது முதல். அடுத்தாற் போல் அவருடைய திருமணமும் அங்கே தான் நடைபெறுகிறது. அதனால் ரெண்டு இது நடைபெற்ற அது ஒரு அறுபடை வீடுகளில் ஒன்றானா அறுபடை வீடுகளில் ஒன்று. அறுபடை வீடுகள்னா ஒன்றுன்னா நம்ம என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிறோம், முருகப்பெருமானோட வாழ்க்கையில் நடந்த முதன்மையான நிகழ்வுகள் அந்த 6 இடத்துல தான் நடந்துச்சு அப்படின்னு நினைக்கிறேன். அப்படியெல்லாம் கிடையாது. அதனால் முருகப்பெருமானோட வாழ்க்கையில் நடந்தது சிறப்பான நிகழ்வுகள் நடந்தது தான் அறுபடை வீடுங்கிறது கிடையாது. முருகப்பெருமான் என்ன செய்கிறாரு, சிவபெருமான் தான் இந்த உலகத்துக்கு அண்ட பேரண்டங்கள்லேருந்து வந்து இந்து வேதத்தையும் இந்து மதத்தையும் தமிழ் மொழியையும் கற்றுக் கொடுக்கிறார். பாண்டிய அரசாட்சியையும் அவரே அமைச்சு கொடுக்கிறார். எல்லாம் அவர் தான் உருவாக்கி கொடுக்கிறார் தமிழர்களுக்கு. அப்படி இருக்கும்போது முதல் குழந்தை அவர் சிவபெருமான் இந்த மண்ணுலக மங்கையான பார்வதியை திருமணம் செய்து கொண்டு முருகப்பெருமானை ஈன்றிருக்கிறார். அப்போ விண்ணுலகத்திற்கும் மண்ணுலகத்திற்கும் தொடர்பு கொண்டு முதல் அருட்குழந்தையாக இருக்கிறார். இந்த உலகம் அழியாமல் நிலைபேறு பெற வேண்டும் என்றால் முழு பொறுப்பையே நானே எடுத்துக்கொள்கிறேன். ஏன்னா முதல் கடவுள், மற்றவர்கள்லாம் இவருக்கு பிறர் பின்னால் பிறந்தவர்கள், ஒன்று மண்ணுலகத்திலே பிறந்தவர்களாக இருக்கலாம், இல்லை விண்ணுலகத்திலிருந்து வந்தவர்களாக இருக்கிறார். விண்ணுலகுக்கும் மண்ணுலகுக்கும் நேர்ந்த தொடர்பால் கொண்ட முதல் குழந்தைங்கிறதுனால இந்த மண்ணுலகம் நிலைபேறு பெறுவதற்கான முழு பொறுப்பை எடுத்துக்கொண்டு நான் அடுத்த பீடாதிபதியாக, மடாதிபதியாக, 18 சித்தர் மடாதிபதியாக, பீடாதிபதியாக நான் செயல்பட விரும்பவில்லை. நான் அது எல்லாத்தையும் அந்த பீடத்தையும் மடத்தையும் துறந்து மண்ணுலக நன்மையை மட்டுமே கருத்தில் கொண்டு நான் இனிமேல் இருக்கப் போகிறேன் அப்படின்ட்டு என்ன செய்கிறாரு, 18 படை வீடுகளில் நிறைந்து போகிறார். எல்லா இடத்துலையும் நிறைவடைகிறார். முருகனோட வாழ்க்கை இப்படி தான் நிறைவடைகிறது. அதில் 6 இடம் மனிதர்களுக்குரியது. அதுதான் இன்றைக்கு இருக்கிற அறுபடை வீடுகள்.
அதனால் முருகப்பெருமான் நிலைபேறு கொண்டு நம்மளை காத்து கொண்டிருக்கிற இடம் மனிதர்களுக்காக உருவான 6 இடம். இன்னும் 6 இடங்கள் சித்தர்களுக்கு இருக்கிறது, இன்னும் 6 இடங்கள் கடவுளர்களுக்காக இருக்கிறது. இந்த 6ங்கிறது தான் முதன்மையானது. அப்போ 6 இடங்களின் சிறப்பு இன்றைக்கும் முருகப்பெருமான் நமக்கு நிலைபேறு பெற்று அருள் புரிந்து கொண்டிருக்கிற இடம். இனிமேலும் மண்ணுலகம் உள்ளவரை மண்ணுலகத்தை அழியாமல் காக்கும் இடமே இந்த முருகப்பெருமான் தான் இருக்கிறார்கள் பார்த்து. அப்போ அதுதான் இந்த அறுபடை வீடுகள். அப்போ இது முதல்ல ஒரு சிவபெருமான் வசிக்கும் இடம், சிவன் கோயில் இருக்கிறது, அங்கே முருகப்பெருமானோட கோயிலே இருக்கிறது. சரியா? இப்போ பாருங்க, இப்படி இருக்குது. இது எப்போ இருந்து இருக்குது? முதல் யுகத்திலிருந்தே இருக்கிறது. இப்போ இடையில madurai யில் சுல்தான்கள் ஆட்சி வருது. கிபி 1325 வாக்கிலிருந்து வருது. ஒரு 100 ஆண்டு காலமும் இருக்கிறது. இதில் அந்த குறிப்பிடத்தக்க அந்த சிக்கந்தர் பாதுஷா அவுலியா, அந்த பாதுஷா வந்து 1370களில் ஆட்சி புரிந்திருக்கிறார். அப்போ அதை ஒட்டி தான் இந்த Sikkandar Badshah Dargah உருவாகி இருக்க வேண்டும். அப்போ அது முதல் யுகம்னா பல லட்சக்கணக்கான ஆண்டுகள் கழித்து தான் இந்த தர்கா வருது. அப்போ இன்றைக்கி இருக்கிற நிலைமையை பார்ப்போம். இன்றைக்கி தர்கா வருதுன்னா தர்கா 1300ல் வந்துருச்சுது. கிட்டத்தட்ட 700 வருடங்கள் கழிந்து 700 வருடங்களுக்கு மேலே போயிடுச்சுது. நம்ம 700 வருடங்களாக அங்கே அதை வச்சுட்டு தானே இருந்தோம். இப்போ கொஞ்ச நாளாக அவங்க அந்த கந்தூரி விழா இதெல்லாம் நடத்துகிறாங்க. நடத்துறதுக்கு நம்ம தான் அனுமதிச்சுக்கிட்டு தான் இருந்தோம். ஒன்றும் தப்பாக இப்போ போகலையே. அப்போ இதை திருப்பி உடனே ஒன்று ரொம்ப பெருசாக பார்க்க தேவையில்லை. ஆச்சா, இது ஒரு பக்கம் நம்ம புரிஞ்சுக்கணும். இது அங்கே அந்த கோயில், அந்த தர்கா அங்கே தான் இருக்கிறது. சரியா? இப்போ தர்காங்கிறது என்னங்கிறது பார்த்தீங்கன்னா, மெய்யான இஸ்லாமியர்கள், அரேபியர்களை பின்பற்றக்கூடிய இஸ்லாமியர்கள், முழுக்க முழுக்க திருக்குரானை மட்டுமே பின்பற்றக்கூடிய இஸ்லாமியர்கள், முழுக்க முழுக்க நபிமார்கள் சொன்னதை மட்டுமே பின்பற்றக்கூடிய இஸ்லாமியர்கள் யாரும் தர்கா வழிபாட்டை ஏற்றுக்கொள்வது இல்லை. அவர்கள் உண்மையிலே சொன்ன போனால் தர்காவில் போய் நீ சாமி கையெடுத்து கும்பிட்டாலோ இல்லை கீழே விழுந்து அந்த அதில் இருக்கிற ஒரு சமாதி தான் வச்சுருப்பாங்க, அந்த சமாதியை கும்பிட்டீர்கள் என்றால் அது ஒரு ஹராம். இஸ்லாம் வந்து ஒரு குறிப்பிட்ட சில ஒரு 5-6 இதை மட்டும்தான் ஹராம்னு மிகப்பெரிய குற்றம், அதுக்கு குற்றத்துக்கு பரிகாரமே இல்லாத அளவுக்கு மிகப்பெரிய குற்றம் வந்து அந்த தர்காவில் போய் வணங்குறது. இப்படி இருக்கிறதா. அதனால் இஸ்லாமியர்களும் இதை ரொம்ப பார்க்க வேண்டியதில்லை. இஸ்லாமியர்கள் ஏன் இப்போவும் தர்கா வழிபாடு அங்கே மட்டும் இல்லை, ஏர்வாடியில் இருக்குது, இன்னும் நிறைய இடங்கள்ல இருக்குது தர்கா, நாகூர்லேயே தர்கா இருக்குது. மத வேறுபாடு இல்லாமல் எல்லாரும் போய்கிட்டு தான் இருக்கிறாங்க. இதெல்லாம் எப்படி வருதுன்னா, இந்துக்களாக இருந்தவர்கள் உருவ வழிபாட்டை தொடர்ந்து செய்து கொண்டிருப்பவர்கள் திடீர்னு இஸ்லாமுக்கு மாறின உடனே முழுவதுமாக அந்த அருவ வழிபாடோ ஒரு திசையை பார்த்து கும்பிடக்கூடிய வழிபாட்டுக்கு முதல்ல பார்க்க அவர்களால் செல்ல முடியலை. அதனால் அவர்களுக்கு ஏதோ ஒரு உருவம் தேவைப்படுகிறது, ஒரு சமாதம் வச்சுக்கிட்டாங்க, வணங்கிட்டு இருக்காங்க. தர்கா வழிபாடு இந்திய இஸ்லாமியர்களை பொறுத்த அளவில் அது ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒன்றாகத்தான் இப்போ மாறி இருக்கிறது. அப்போ நம்ம எடுக்கும்போது அது ஒரு சிவபெருமான் மலை, அது பல லட்சக்கணக்கான ஆண்டுகளுக்கு பழமையானது. முருகப்பெருமானோட படை வீடு இருக்குது, இந்த மண்ணுலகத்தை காக்கக்கூடிய அளவில் இருக்கிற படை வீடுகள் இருக்கிறது. இங்கே இஸ்லாம் இருக்குது. இஸ்லாம் அதுவும் 700 வருடங்கள், 700 வருடங்கள்ங்கிறது லட்சக்கணக்கான வருடங்களை எடுக்கும்போது அது சிறிதாக இருக்கலாம். இருந்தாலும் 700ங்கிறது ஒரு மனித வாழ்க்கையை பொறுத்த அளவில் அது ஒரு பெரிய அளவில் இருக்கக்கூடியது தான். இப்போ பல ஆண்டுகளாக அங்கே கந்தூரி விழாவும் சந்தனக்கூடும் வருடா வருடம் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். இது எல்லாத்தையும் பார்த்தோன்னா இப்போ அந்த இஸ்லாமியர்களே என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு 50 சென்ட்டு இடம் எங்கள்கிட்ட பட்டா இருக்குது. இதில் எங்கே தப்பு வருதுன்னா, சந்திரக்கூடு விழா நடத்திக்கிட்டு இருக்கிற வரைக்கும் கூட ரொம்ப பெரிய சர்ச்சை வரல. அங்கே ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர், அவர் தான் வக்ஃப் போர்டு தலைவராக இருக்கிறார், நவாஸ் கனிங்கிறார். அவர் வந்து அங்கே போகிறாரு. அங்கே போகும்போது தன்னுடன் பலரையும் அழைத்து செல்கிறார். அழைத்து செல்லிட்டு அவர் கூட இருந்த அவர் பாராளுமன்ற உறுப்பினர் என்ன சொல்கிறார், நான் சாப்பிடலங்கிறாரு. அந்த கூட அழைத்து சென்றவர்கள் எல்லாரும் அசைவம் வச்சு பிரியாணி சாப்பிடலங்கிறத அந்த நவாஸ் கனிங்கிறவர் மறுத்திருக்கிறார். ஆனால் அசைவம் சாப்பிட்டவங்கிறத மறுக்கலை. அங்கே வச்சிருக்கிறாங்க, அதை எடுக்கிறாங்க. இப்போ சமூக வலைத்தளங்களில் எல்லாரும் போட்டுறாங்க. இதிலிருந்து தான் அது பிரச்சனை ஆகிறது. இப்போ இது ஏற்கனவே கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கக்கூடிய அந்த மலை தான். அப்படி இருக்கக்கூடிய இடத்துல ஒரு பொறுப்பான நாடாளுமன்ற உறுப்பினர்னா யார்? எல்லோருக்கும் நாத்திகர்கள், ஆத்திகர்கள், இந்து மதத்தவர்கள், கிறிஸ்தவ மதத்தவர்கள், சமண மதத்தவர்கள் எல்லாருக்குமே அவர் ஒரு பொதுவானவர் தானே. வெற்றி பெற்ற பிறகு அப்படித்தானே இருக்கணும். அப்படிங்கிறவர் நான் வந்து அங்கே ஏற்கனவே சொன்னாங்க, இதை நாங்கள் தடை செய்ய போகிறோம் அப்படின்லாம் சொன்னாங்கங்கிறத ஆராய்ச்சி பண்ணுறதுக்காக அங்கே மலைக்கு போனேன். ஏங்க சொன்னாங்கன்னா சொன்னவங்க இருக்கிற இடத்துல தானே ஆராய்ச்சி பண்ணணும். ஸோ அங்கே மலையில் போய் தர்காவில் போய் இதெல்லாத்தையும் சாப்பிட்றது கூட சாப்பிட்டா கூட யாருக்கும் தெரிஞ்சிருக்காது. ஆனால் அதை பொதுமக்கள் பார்க்குற மாதிரி அதை பார்த்து போடும்போது அதை பார்த்துட்டு இஸ்லாமியர்களில் சில பேர் என்ன பண்ணுறாங்க, இது சிக்கந்தர் மலை, இதை சிக்கந்தர் மலையாக நாங்கள் அறிவிக்க போகிறோம். இஸ்லாமியர்கள் சொல்கிறதே அங்கே 50 சென்ட்டுக்கு மேலே இடம் இல்லைங்கிறாங்க. அப்போ அது எப்படி சிக்கந்தர் மலை ஆக முடியும்? அதெல்லாம் அப்படி சொன்ன உடனே இந்துக்களுக்கு இது தேவையில்லாமல் ஒரு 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 சர்ச்சையை உருவாக்கிறது. இதில் இந்துக்களுக்கு இன்னொரு பிரச்சனை என்னென்னா, 1990களிலேயே உயர் நீதிமன்றத்தின் ஆணை இருக்கிறது. மேலே போய் திருவண்ணாமலை மாதிரியே கார்த்திகை தீபம் மாதிரியே இங்கே தான் நம்ம தான் முருகப்பெருமான் வாழ்க்கைக்கு முன்னாடியிலிருந்தே சிவபெருமான் கோயில் இருக்குது. அப்போ கார்த்திகை தீபம் மேலே ஏற்றணுங்கிற ஆணை, நீதிமன்ற ஆணை இருக்கிறது. அதை கடந்த 30 ஆண்டுகளாக அதை செயல்படுத்தவே முடியலை. இந்துக்கள் நினச்சா மேலே நினச்சா போயிறக முடியலை. இப்படி வருத்தத்தில் இருக்கும்போது என்னடா நம்ம நினச்சா மட்டும் போக முடியலை, நம்ம சாமிக்கு நீதிமன்ற ஆணை இருந்தாலும் அங்கே அந்த தீபத்தை ஏற்ற முடியலை. இப்படி நம்ம துன்பப்பட்டு கொண்டிருக்கிறோம். ஆனால் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் நினச்சார்னா தன்னுடைய மதத்துக்காரங்களுக்கு கொண்டு போய் அதெல்லாத்தையும் பரப்பி வச்சுட்டு சமூக வலைத்தளத்திலே போட முடியுதே அப்படிங்கிற ஆதங்கம் இருக்கிறது. ஸோ நம்ம ஆதங்கத்தையும் பார்க்கத்தான் வேண்டியிருக்குது, 700 வருஷம் இருக்கிறதையும் பார்க்கத்தான் வேண்டியிருக்குது. இது முதன்மையாக இஸ்லாமியர்களுக்கு குரான் ஏற்றுக்கொண்ட ஒரு வழிபாடானா இல்லைங்கிறது எல்லாத்துக்கும் தெரியுது. அதே போல் நீங்கள் பாருங்கள், அந்த சந்தனக்கூடுல சந்தனம் தான் முக்கியமாக வச்சு தெளித்து அதெல்லாத்தையும் வச்சு பிடிச்சி வச்சு பண்ணுவாங்க. அங்கே தர்காவில் வந்து மயில் பீலியை வச்சு தான் மந்திரிப்பாங்க. இந்த மயில்ங்கிறது அரேபியாவில் எங்கேயாவது உண்டா? சந்தனம் அங்கே எங்கேயாவது ஒரு பொட்டு ஒரு சந்தன பொட்டு வைக்கிறது கூட அந்த அங்கே கிடையாது. எல்லாம் இந்த தமிழர்களோட வழக்கம், இங்கேருந்து போன வழக்கம்தான், ஒன்றும் இது இல்லை. அதனால தான் அதை ஹராம் ஹராம்னு தர்கா வழிபாட்டை இஸ்லாம் மறுக்கிறது. ஸோ நம்ம வழிபாட்டை தான் அவங்க மாற்றி வச்சுக்கிட்டு இருக்காங்க. இதிலிருந்து கொஞ்சம் போகிறோம், நாங்கள் பலி கொடுக்க போகிறோம், புதுசாக பலி கொடுக்க போகிறோங்கிறாங்க. உடனே இவங்க பலி கொடுக்கக்கூடாதுங்கிறாங்க. உண்மையிலே அதுலேயும் ரொம்ப பொருள் கிடையாது. இந்து மதத்தை பொறுத்த அளவில் திருமுருகாற்றுப்படை 12 திருமுறையில் முருகப்பெருமானை பாடுவது அந்த திருமுருகாற்றுப்படை. திருமுருகாற்றுப்படையில் எப்படி முருகனை கும்பிடணும்னா, தூ வெள்ளரிசி பரப்பி விரையி மறி அறுத்து, வெள்ளை திணை அரிசியை பரப்பி வச்சு மரினா செம்மறியாட்டுக்குட்டை அறுத்து அந்த ரத்தத்தை அதில் போட்டு சிகப்பாக்கி அதை பொங்கல் வச்சு தான் சாமி கும்பிடணுங்கிறது திருமுருகாற்றுப்படையில் நான் சொல்லலை, 12 திருமுறையிலே சொல்லியிருக்கு. ஸோ இப்படி இருக்கும் பொழுது இதையும் பெருசாக எடுக்க வேண்டியதில்லை, அதையும் பெருசாக எடுக்க வேண்டியதில்லை. இந்த சூழலில் என்ன செய்யலாம்? இந்துக்களுக்கு வேணுங்கிறது ரெண்டே ரெண்டு தான். ஒரு கார்த்திகை தீபம் போது மேலே ஏற்றணும், கார்த்திகை தீபம் ஏற்றணும், சிவராத்திரி மேலே கொண்டு போய் கும்பிடணும். ரெண்டே தான் இந்துக்கள். இஸ்லாமியர்களுக்கு என்ன வேணும்? எங்களுக்கு அந்த கந்தூரி விழாவை நடத்தணும், இவ்வளோ தானே. நீங்கள் முதல் கட்டமாக மக்களை அழைத்து பேசலாம், மக்களோட பிரதிநிதிகளை. இதை தேவையில்லாமல் அந்த கட்சி அரசியல் அமைப்புகள் இதெல்லாத்தையும் குழப்பி விட்டு இதையும் ஊதி பெருசாக்கி அதையும் ஒரு ஊதி பாருங்க. இதுக்கு ஒரு தீர்வு வரணும்னா நம்ம அங்கேயும் வக்ஃபு போர்டு வாரியம்ங்கிறதும் இது ஒரு இதுதான், அது ஒரு அமைப்பு தான், அரசாங்கம் ஏற்றுக்கொண்ட ஒரு அமைப்பு தான். அங்கே இருக்கிறவங்ககிட்ட பேசலாம். இதை யார் பேசலாம்? நம்ம மடாதிபதியே பேசலாம். இதில் வருத்தத்துக்குரிய செய்தினா நமது மடாதிபதியை ஐயா அவர்கள் madurai ஆதீனம் அவர்கள் மேலே செல்லணும்னு நினைக்கிறாங்க, அவருக்கு அனுமதி மறக்கப்படுகிறது. அப்போ அந்த நாடாளுமன்றத்தில் ஒரு உறுப்பினர்னா அவர் யார் வேணாலும் கூப்பிட்டு போகலாம், என்ன வேணாலும் சாப்பிடலாம், எதை வேணாலும் வலைத்தளத்தில் போடலாம். இறைவன் ஆண்டவனோட தூதர், ஆண்டவனோட குழந்தை, ஆண்டவனோட அருள் பெற்ற ஒரு மடாதிபதி மேலே போகக்கூடாது, ஆதீனகர்த்தா மேலே போகக்கூடாதுன்னா எனக்கு தெரிஞ்சது நம்ம madurai ஆதீனம் ஐயா அவர்கள் திறமைசாலியானவர்கள். அவரும் வகுப்பு போர்டு வாரியத்தில் இருக்கிறோன்னு பேசினாலே நல்ல முறையாக அவர்கள் பேசி ஒரு தீர்வு எடுக்க முடியும். ஐயா உங்கள்கிட்ட 50 சென்ட் இருக்குதா, கொண்டாங்க, இதுக்கு ஒன்றும் பெரிய நீதிமன்றம் கூட போக வேண்டாம், 50 சென்ட் வச்சுருக்கிறியா, எவ்வளோ காலம், இது உண்மைதானா, இதை பாருங்கள், பார்த்துட்டு 50 சென்ட்டா 50 சென்ட்டுக்கு மட்டும் தனியாக ஒரு வழி வச்சுக்கிட்டுங்க, இது வழியாடி வருஷத்துக்கு ஒரு தடவை அங்கே கொண்டு கும்பிட்டுருங்க. அதே மாதிரி இந்துக்கள் வருடத்துக்கு ஒரு 2 முறை, ஒரு தடவை சிவராத்திரி, ஒரு தடவை மேலே போய் வழிபட்டுக்கிட்டோம். இதுக்கு அவங்க இடைஞ்சல் பண்ணாதீங்க, நாங்களும் உங்களுக்கு இடைஞ்சல் பண்ண மாட்டோம். இதை உங்கள் முறைப்படியே கும்பிட்டுக்கிட்டு, நாங்களும் எங்கள் முறைப்படியே கும்பிட்டுக்கிட்டோம். நீங்கள் வந்து நினச்சிக்கிட்டா அந்த கரி இது இப்போதைக்கு இந்துக்கள் மனசை புண்பற்றுது, இதை பற்றி கொஞ்சம் மனசில் வைங்க. இல்லை நான் கட்டாயப்படுவேன்னா நாங்கள் திருமுருகாற்ற படை மாதிரி முருகனே தான் நினைக்கிறான்னு நினச்சிக்கிட்டு போகிறோம். அந்த அந்த எது செஞ்சாலும் அந்த 50 சென்ட்டுக்குள்ளே தேய்ங்க, நல்ல பெரிய காம்பவுண்ட் வால் நாங்கள் அரசாங்கத்திலேருந்தே போட்டு வைக்கலாம், கொடுக்கலாம். இப்படி ஒரு தீர்வு வந்துச்சுன்னா எல்லாம் இதுதான் மக்கள் எதிர்பார்க்கறது. வீணாக சண்டை போட்டு ஒரு போராட்டம் அறிவிச்சு போராட்டம் நடத்தவும் இல்லாமல், போராட்டம் நடக்கவும் இல்லை, தீர்வும் வரல, எடுத்து சொல்லவும் இல்லை. இப்போ போராட்டத்தினால அங்கே தீபம் ஏற்ற முடியுமானா ஏற்ற முடியாது, சிவராத்திரி கொண்டாட முடியுமானா கொண்டாட முடியாது. ஆனால் நிச்சயமாக கந்தூரி விழா நடத்துறதுக்கு எந்த அரசாங்கமும் தடைப்பட போகிறது கிடையாது, அவங்க மேலே போயிடுவாங்க. அப்போ இதுக்கு இல்லாமல் நமக்கு 2 நாள் அவங்க போகட்டும், இது ஒரு நாள் கந்தூரி விழா இருக்கக்கூட்டம், எல்லாம் அந்த 50 சென்ட்டுக்குள்ளே வைக்க. உங்கள்கிட்ட 50 சென்ட்டுக்கு இடத்துக்கு பட்டா இருந்துச்சுதுனா அதுக்குள்ளே பட்டா இல்லை, ஒரு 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 ஆவணம் இருந்துச்சுன்னா, பழைய காலத்து ஆவணம் இருந்துச்சுன்னா அதை செஞ்சுக்கிட்டுங்கிறத நல்ல இதை முன்னெடுத்து செய்யலாம். நம்ம ஆதீனங்கள் நல்ல சிறப்பாக இதை பண்ணி கொடுப்பாங்க. இது ஒரு தீர்வாக இருக்கும். இதுவே முறையான தீர்வாக இருக்குமானா அது கூட இல்லை. இது கொஞ்ச நாள் நடந்துருச்சுதுன்னா, சுமூகமாக நடந்துச்சுன்னா தினமும் தான் அங்கே சிவபெருமானுக்கு கோயிலில் பூசை நடக்கட்டுமா, தினமும் தான் இவங்க தர்காவுக்கு போகட்டுமா, என்ன என்ன இது 2 நாட்கள் நம்ம வருடங்களில் 2 நாட்கள் இந்துக்களும் ஒரு நாள் இஸ்லாமியர்களும் முறையாக அவர்கள் இடத்துல வழிபட்டோம்னா சிறுக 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 விழாக்கள் கூட்டிக் கொண்டே போகலாம். சிறுக சிறுக ஒரு மத நல்லிணக்கமும் வந்துவிடும். இது இல்லாமல் அரசாங்கம் இந்துக்கள்னா 30 வருஷம்னாலும் நான் நீதிமன்ற ஆணையை நிறைவேற்ற மாட்டேன், இஸ்லாமியர்னா அவர் மேலே விட்டுருவேன், அவர் அங்கே போய் எதை வேணாலும் சாப்பிட்டுட்டு போட்டால் நான் அதை கேட்டுக்கொள்ள மாட்டேன். உண்மையில் இதில் கேட்க வேண்டியவர்கள் அந்த இஸ்லாமியர்களுக்காக இருக்கிற கட்சிக்காரர்கள் கேட்க வேண்டும். அவர் சார்ந்த எந்த நாடாளுமன்றத்தில் இருக்கிற அந்த கட்சி கேட்க வேண்டும். ஏப்பா நல்ல நிதானமாக தானே இருக்கணும், நீ இப்படி சொல்கிறிய மக்கள் மறந்துடுவாங்கன்னு நினச்சி தானே அடுத்த தடவை நம்ம கட்சியோன்னு எடுக்கும்போது பெரிய மாதிரியான இந்துக்கள் அங்கே போய் இவர் இதை சாப்பிட்டாருன்னு சொன்னால் நம்ம கட்சிக்கே நல்லதா? கூட்டணி கட்சிகள் கேட்க வேண்டும். இதெல்லாம் கேட்காம ஏதோ இந்த ஓட்டு அந்த ஓட்டுன்னு எண்ணிக்கிட்டு இருந்தா பிரச்சனைகள் தீராது. அப்போ உண்மையிலேயே அந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கிட்ட மக்கள் பெரும்பாலான எந்த தொகுதியில் நிற்கட்டுமே, அடுத்த தடவை நிற்கும் பொழுது இது ஞாபகம் இருந்தால் ஓட்டு நமக்கு உழுமா உழாதான், ஒரு நிமிடம் சிந்திச்சிருந்தால் போவாரா.
நிச்சயமா திருப்பரங்குன்றம் மலை குறித்தான சர்ச்சையில உங்களுடைய கருத்துக்களை ரொம்ப அற்புதமா சொன்னீங்க. யார் மனதையும் புண்படுத்தாத அளவுக்கு மத நல்லிணக்கத்தோட நடந்துக்கணும் அப்படின்னு சொன்னீங்க ஐயா. மிக்க நன்றி.
நன்றி. IraiThedi அன்பர்களுக்கு இந்து வேத மறுமலர்ச்சி இயக்கத்தின் வணக்கங்கள், வாழ்த்துக்கள். ஓம் திருச்சிற்றம்பலம். ஓம்.